அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். சந்திரசேகரன் இடபாவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். சந்திரசேகரன், இடபா வாகனன், கங்காதரன் என்று மூன்று அருட்பெரும் ஜோதி அனுபவத்தில் ஞானதேகம், பிரணவதேகம், சுத்த தேகம் மூன்றையும் குறிப்பனவாம். இவற்றில் நடுவிலேயுள்ள இடைபா வாகனன் அருள் வடிவமும் திருவடி நிலையை குறிக்க அவ்வடி அனுபவம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோருக்கு சந்திரனும் கங்கையும் சுட்டும் சிற்சபை பொற்சபையை ஞான சுத்த வடிவத்தை உரிமையாய் வழங்கும் உண்மையை உணர்த்தும். உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில ஒளியாவிய நீர்மலை வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற ஜோதிபதியின் திருவடி வாழ்த்தின் வழங்கப்பெறும் நிலவும் நீரும் இந்த உண்மையை உணர்த்துவதாக அருட்பெரு நெறி நின்று ஆய்ந்து கொள்வோம். எங்கும் நிறை அழகில் ஜோதியானவன் பதிதான் நம் சிறநடு சிற்றம்பலத்திலே சிற்றுருவோடு விளங்குகின்றதை சத் விசார நாணத்தால் பிறைபீடத்தில் காண்கிறோம். இக்காட்சியை எப்படியோ பிறை அணிந்த சிவனாக அல்லது சிவன் அணிந்த பிறையாக வெளியாகி உள்ளனர். இந்த சிவ ஜோதியாம் அன்பெனும் அணுவில் அமுத பெருங்கடலில் கங்கை பேராறும் வெளியாகி அண்டியவரை வாழ்விக்கின்றதாம். மும்மல முப்புறம் அருள் புன்முறுவலால் நீ.